ஹலோ, இப்ப நிரூபிக்க வேண்டியது பாலா தான். வன்மம் கண்பம் போடியெல்லாம் சொல்லிட்டு டிரைவர் மோடுல சைடு வாங்கினா மேலும் உதவி செய்பவர்கள் எந்த நாளும் யாராலும் தடுக்க முடியாது. அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். உதவிகள் ஒருபோதும் விளம்பரத்தில் அடங்காது. உங்கள் மனதை கேளுங்கள். கைமாத்தாக உங்கள் நண்பன் கொடுத்த காசுக்கு அவர் சாட்சியம் தேடமாட்டார். ஏ அப்பா, பொதுவாக வந்துட்டு ஏன் இந்த டாஸ்க் நான் எடுத்தேன்னு எனக்கு தெரியல, ரொம்ப கஷ்டமா வேற இருக்கு. ஓகே ஃபைன். அதாவது நீங்க என்ன கேட்குறீங்கன்னா ஒட்டுமொத்த கேள்வி என்கிட்டயே கேட்குறீங்க. ஐயா நான் வந்து தவறா இந்த இடத்துலயுமே பதிவிடலைங்க. சாரி, இங்க இருக்கிறீங்களா? நான் தவறாலாம் இந்த இடத்துலயும் பதிவிடலைங்க. நான் சொன்னது உமாபதி கேட்டதற்கான பதிலை என்னோட இடத்திலிருந்து நான் சொன்னேன், அவ்வளவுதான். வன்மத்தை வந்துட்டு பாலா மீது நீங்கள் திணிப்பதற்கான காரணங்கள் என்னங்கிறது தான் என் கேள்வி. அவன் விளம்பரம் செய்து பிரபலம் அடைகிறானே வச்சுக்கோங்களேன், அப்படி சொன்னா கூட நாங்களாம் பேசியிருக்க மாட்டாங்க. சர்வதேச கைக்கூலிங்கிறது சாதாரண வார்த்தை இல்லைங்க. தமிழ்நாட்டோட அரசியலை இந்திய அரசியலையே கவுத்தி போட்டுருவான், நேபாள் அளவுக்கு தமிழ்நாடு மாறப்போகுது, இந்தியா மாறப்போகுதுன்னு சொன்னாரே உமாபதி, நீங்க மறந்துட்டீங்களா? ஒரு சராசரி மனுஷன் இப்படி சொன்னா எப்படிங்க இருக்கும்? இந்த மாதிரி பல பேரை தீவிரவாதியாக சந்தேகப்பட்டு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி அரெஸ்ட் பண்ண பிறகு அதிகபட்சம் ஜாமீன்லேயே வெளியே வர முடியாதுங்க. சோ இதெல்லாம் பெரிய விஷயம். தனிப்பட்ட ஒரு நபரை வந்துட்டு பழி சுமத்துவதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அப்படி நீங்க சுமத்துவதாக இருந்தால் அப்படி சர்வதேச அளவுல அவன் என்ன தப்பு பண்ணா அதை சொல்லுங்க அப்படிங்கறத தான் நாங்க கேட்டோம். அதை வெளியிடுங்கன்னு தான் நாங்க கேட்டோம். நீங்க அதை விட்டுட்டு ஆம்புலன்ஸ் பழசுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆம்புலன்ஸ் பழசா இருக்கிறதுக்கும் சர்வதேச கைக்கூலிக்கும் என்னங்க சம்பந்தங்கிறது தான் என் கேள்வி. நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மேபி.